அந்த விதியை நான் வியாக்கியாசியாமகா சொல்கிறேன். அதிதீர்த்தே ஸ்நாத்வா, முதல்ல ஆரம்பம் என்னன்னா அது என்ன ஆரம்பம்னு அர்த்தம். அதில் நல்ல ஜ நல்ல ஜலத்தில் தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணணும். உபேத்திய சுச்சிகி உதேத்திய சுச்சிகி, சீக்கிரமாக சீக்கிரமாக எழுந்திருக்கணும், சுத்தத்தை சுத்தமாக இருக்கணும். பிரயத்தோ பிரம்மச்சாரி, நியமம் இருக்கணும். பிரம்மச்சரியம் அப்படின்னு சொன்னால் ஸ்திரீ கமனம் அப்படின்னு மட்டும் இதுக்கு அர்த்தம் இல்லை. ரொம்ப பேர் அப்படி மட்டும் எடுத்துட்டு இருக்கார். அந்தந்த புலன்களுக்கு எது விஷயமோ அது உணவு. கண்ணுக்கு பார்வை உணவு, காதுக்கு சப்தம் உணவு, மூக்குக்கு கிராணம் உணவு, வாக்குக்கு ஆகாரம் உணவு, தோலுக்கு ஸ்பர்சம் உணவு. அப்போ அந்தந்த இந்திரியத்துக்கு எது விஷயமா இருக்கோ அது அதனுடைய உணவாயிடுறது. அதுல நியமம்னு அர்த்தம். ஸ்திரீயை மட்டும்னு அர்த்தம் இல்லை. அதனால தான் அந்த காலத்தை பிரம்மச்சாரியை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு எல்லாத்துலேயும் கட்டுப்படுத்துவா. ஸ்திரீ விஷயம் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே அவன் கவனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நியமத்தோட மன இதில் என்ன அர்த்தம்னா எழுந்துன்னு மனசை சதறடிக்காமன்னு அர்த்தம். ஊர்வம்பெல்லாம் பேசிவிட்டு பேப்பரெல்லாம் படிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆகிட்டாச்சோன்னோ வேறு வேலையும் கிடையாது. பத்து மணிக்கு மாமி வெய்வா குளிக்காமல் உட்காந்துருக்கேலே குளிச்சுட்டு வாங்கோ அப்படின்னதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தோடனே நேராக தட்டெடுத்துன்னு வந்துடுவான் பவதி பிட்சாந்தேகின்னு. இந்த சுவாமிக்கு ரெண்டு பூவை போட்டுன்னு இதெல்லாம் மன்னிக்கு மாமி நிர்பந்தத்தினால நடக்கிறது சில ஆற்றுல. அவனுக்கு அந்த ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஸ்ரத்தையாக பண்ணுறவாளும் இருக்கா. சுவாமிக்கு ரெண்டு பூவை போடுங்கோ அப்படின்னு சொன்னால் அதன் பிறகு போடுறமோனோ அப்படி இல்லாதபடிக்கு எழுந்திருக்கிற தேவே இன்னைக்கு அனுஷ்டானத்தை பண்ணிட்டு சிவ பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஸ்மரணையோடு எழுந்திருக்கணும். அதுக்கப்புறம் லைஃப்பை மாற்றிக்க வேண்டாமா, லைஃப் ஸ்டைலை. இந்த உடம்பு இருக்குது பாருங்க, நாம் எப்படி பண்ணுறோமோ அப்படி தான் அது கேட்கும். அது இதால் முடியலை முடியலைன்னா முடியலை தான். வேலை செஞ்சுட்டே இருக்கிற பிறந்தும் இன்னொருத்தர் நமக்கு வேலை செய்ய வேண்டாம். நீங்கள் வேலை செய்யாமல் உட்காந்தா இன்னொருத்தர் உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி ஆகிடும். இந்த உடம்போட தன் சுவாவமே அதுதான். நம்ம காரியத்தை நாமே செஞ்சுக்கிற பரியந்தம் கடைசி பரியந்தம் நீங்கள் கவனித்து பார்த்தேன்னா இன்னொருத்தரோட எது உதவியையே நம்ம உடம்பு எதிர்பார்க்காது. அபியாசம் தானே. அதில் ரொம்ப முக்கியங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். எழு கடைசியில் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் ஸ்மரணை இல்லாமல் போகிறதோ, அல்லது அது சில பேர் கூட ஒரு கட்டிண்ட வேஷ்டியோட இட்டுண்ட புன்றத்தோட தான் கட்டிண்ட தான் சாப்பிட்ட சாப்போட சாப்பிட்டு முடித்தோடனே சிவாம்பா போயிடுவா. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். நம்ம இந்த சொர்ண வெங்கடேச தீட்சிதர்னு ஒரு மகா சிதம்பரத்துலேருந்து சாகித்ய கர்த்தாவர், நிறையா கீர்த்தனைகள்லாம் உண்டு. எனக்கு தெரிஞ்சு அவர் பத்து பன்னெண்டு தடவை கைலாச யாத்திரையே பண்ணியிருக்கார். பத்து பன்னெண்டு தடவை. தொண்ணூற்றி எட்டில் மெட்ராஸில் நாங்கள் வந்த சமயம் இந்த ரங்காச்சாரி ரோட்டில் தான் இருந்தோம். பாருங்க, சாயங்காலம் வந்து எங்கள் அப்பாவை பார்த்தார். கைலாசம் போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பிரசாத்தெல்லாம் கொடுத்தார். இங்கே தான் எங்கேயோ அவருடைய ஜாகம் இருந்தது. நாளை கார்த்தால பார்க்குறேன் தீட்சிதர், நாளை கார்த்தால பார்ப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு போனார். ராத்திரி படுத்துனவர் அப்படியே கைலாசம். கார்த்தால எழுப்பினா ஒன்றுமே இல்லை, ஒரு நோய் கிடையாது, ஒரு தொந்தரவு கிடையாது, ஒரு இது கிடையாது, ஹார்ட் அட்டாக்லாம் எதுவுமே இல்லை. அனாயாசமாக அனாயாசமாக சிவாரு சிவா ஹரா ஹரா ராமா ராமான்னு சொல்லிட்டு போகிறவா எத்தனை பேர் இருக்காள். கடைசி காலம் வேணால் உடம்பு தள்ளலாமே தவிர நம் காரியத்தை நாம் செஞ்சுட்டு இருக்கிற பரியந்தம் மனசுலேயும் ஒரு தைரியம் இருக்கும். அது எந் அது அபியாசம் என்னன்னா, எழுந்திருக்கிறதேவே இதை செய்யணும் இதை செய்யணும், எது லௌகீகம் இல்லை, பகவத் விஷயமா எழுந்திருக்கிறதேவே இந்த பாராயணம் பண்ணணும், இன்னைக்கு பூஜையை பண்ணணும், ரெண்டு புஷ்பத்தை போடணும், இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லணும், இது மாதிரி ஒரு அஞ்சாறு விஷயத்தை நாம் ஒரு சிஸ்டமாக வச்சுக்கணும். சாப்பிட்டாச்சு, உழைச்சாச்சு, வேலைக்கு போயாச்சு, சம்பாதிச்சாச்சு, ஓரளவு சேர்த்து வச்சாச்சு, இனிமேல் நமக்கு வெளியில் போக வேண்டிய நிர்பந்தங்கள்லாம் கிடையாது அப்படிங்கிற லெவலில் இருக்கிறத வச்சு கரைச்சி குடிச்சு சாப்பிட்றோம்னே வச்சுப்போம். நம்ம பெரிய கோடீஸ்வரர்னு நினச்சிக்க வேண்டாம். நம்மளால் போய் உழைச்சி சாப்பிட முடியாத அளவுக்கு உடம்பு இல்லை, ஆனால் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பகவான் ஏதோ கொடுத்துருக்கான் அப்படின்னா வெறுமனை உட்காந்து சாப்பிட்றதா? காலங்கார்த்தாலேருந்து டிவி பார்க்குறது, பேப்பர் படிக்கிறது, வம்படிக்கிறது, முதல்ல வா இங்கேயே இருக்கக்கூடாதுன்னு நான் என்னை பொறுத்தவரை டவுன்லேயே வேலை பார்க்குற இடம் வாதான் டவுனில் இருக்கலாம். வேலை பார்க்காதவா அவாவா ஸ்ப்ரெட் ஆகணும். எத்தனை பேருக்கு அவன் சப்ளை பண்ணுவான்னு சொல்லுங்க. இந்த ஸ்நானம் எழுந்துண்டு ஸ்நாத்வா பிரம்மச்சாரி சுக்லவாசா, சுத்தமான வஸ்திரத்தை கட்டிக்கணும். சுக்லம்னா வெள்ளேன்னு ஒரு அர்த்தம், வெளுப்பு அப்படின்னு ஒரு அர்த்தம், சுத்தமான வஸ்திரம்னு அர்த்தம். சித்வா ஆத்மனி ஸ்தாபயேத், பூஜை ஆரம்பிக்கிறத தன்னிடத்துல தேவதைகளை நியாசம் பண்ணிக்கணும். அது என்னன்னால் லகுன்யாசத்தை சொல்கிறேன், மகன்யாசம் வேற. பிரஜனனே பிரம்மா திஷ்டது, பாதயோர் விஷ்ணுஸ்திஷ்டது, ஹஸ்தயோர் ஹரஸ்திஷ்டது, பாஹ்வோர் இந்திரஸ்திஷ்டது, ஜடரே அக்னிஸ்திஷ்டது, ஹிருதயே சிவஸ்திஷ்டது, கண்டே வசவஸ்திஷ்டந்து, வக்த்ரே சரஸ்வதி திஷ்டது, நாசிகயோர் வாயுஸ்திஷ்டது, நயனயோश्चन्द्रादित्यो திஷ்டேதாம், கர்ணயோரஸ்வினோ திஷ்டேதாம், லலாட்டே ருத்ராஸ்திஷ்டந்து, மூர்த்ன்யாதித்யாஸ்திஷ்டந்து, சிரசி மகாதேவஸ்திஷ்டது, சிகாயாம் வாமதேவஸ்திஷ்டது, பிருஷ்டே பினாகீ திஷ்டது, புரதசூலீ திஷ்டது, பார்ஸ்வயோ சிவாசங்கரோ திஷ்டேதாம், சர்வதோ வாயுஸ்திஷ்டது, ததோ பகிः சர்வதோக்னிர்ஜ்வாலாமாலா பரிவృతஸ்திஷ்டது, சர்வேஷ்வங்கேஷு சர்வா தேவதா யதாஸ்தானம் திஷ்டந்து, மாம் ரக்ஷந்து அக்னிர்மே வாச்சி ஸ்ருதா. இது அடுத்த பங்கம். இப்போ இப்போ நான் சொன்னேனே இதெல்லாம் எனக்கு தெரியாதே சார்னா, இதெல்லாம் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொன்னால், உபநயனாதி சம்ஸ்காரமாகி வேதாத்தியனம் பண்ணணும்னு ஆசை உள்ளவாளுக்கு ஒரு வாய்ப்பை சொல்கிறேன்னா, வேத கிளாஸ் நான் எடுத்துன்னு இருக்கேன் ஆன்லைனில். ஒரு செக்ஷன் ஆயிடுத்து, பாக்ய சூக்தம், புருஷ சூக்தம் இத்தியாதி சூக்தங்கள்லாம். இந்த பிப்ரவரி இருபத்தி அஞ்சுலேருந்து ருத்ர கிளாஸ் இருக்குது, ருத்ரன் சமக்கம் கிளாஸ் இருக்குது. அதை வந்து பத்து தடவை சொல்லு, பத்து கிளாஸ் எடுப்பேனா. அது மாதிரி முப்பது கிளாஸ் வரும் ருத்ரம் சமக்கமும் சேர்த்து. மூணாக பிரித்து தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு தடவை கிளாஸ் எடுக்கிறதுக்கு. சாட்டர்டே சண்டே தான் கிளாஸு. சாட்டர்டே அன்றைக்கி ஒரு கிளாஸு, சண்டே அன்றைக்கி ஒரு கிளாஸ். சந்தையாக சொல்லுவேன். சந்தையாக சொல்கிறதே அதை திருப்பி சொல்லி இது மாதிரி பத்து நாள் சொல்லி, அதுக்கப்புறம் அவளை தனியாக சொல்ல சொல்லி, அப்புறம் புஸ்தகம் பார்த்து அவளே சொல்கிறதே அதில் ஏதாவது தோஷம் இருந்தால் அதை கரெக்ட் பண்ணி கரெக்ஷனை கரெக்ட் பண்ணிவிட்டு அவளை ஜபம் பண்ணுற மாதிரி. எதுக்குன்னா ரெண்டு விதமான கிளாஸு எடுக்கணும்னு தோணினது. ஒன்று வந்து இது மாதிரி யாஜுஷ மந்திர ரத்னாகரமாக எல்லாருக்கும் இந்த நாம் ஜபம் பண்ணுற அந்த பூஜை மந்திரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு கிளாஸ் தனி செக்ஷன். அதுக்கப்புறம் ஏப்ரல் மே மாதத்துக்கு அப்புறம் யஜுர்வேதம் மட்டும், எனக்கு நான் யஜுர்வேதம் தான் அத்தியனம் பண்ணியிருக்கேன். அந்த யஜுர்வேதக்காரர்கள் வந்தார்கள்னா ஒரு ஒரு வருஷம் யஜுர்வேதம் முழுக்க கிளாஸ் எடுத்துருவேன். தினம் ஒரு செக்ஷன் சந்தை இருபத்தஞ்சி பஞ்சாதி ஸ்ருதி கேட்கறது தானே, கேட்டால் அத்தியனம் பண்ணினேன்னு தானே அர்த்தம். ஒரு தடவை வேதம் முழுக்க பா குருமுகமாக கேட்டுட்டேன்னா நீங்களும் அத்தியனம் பண்ணுறதா தான் அர்த்தம். பைஹார்ட்டாக சொல்ல வேண்டாமான்னா அதுக்கப்புறம் சொல்கிறதுங்கிறது அது வேற விஷயம். இதை நாம் ஆத்ம இது வந்து பிராமணேன நிஷ்காரணேன ஷடங்கோ வேதோத்தியேயோ ஜ்ஞேயஷ்சா அப்படின்னு இருக்கு சூத்திரமே. பிராமணனா பிறந்தவன் லோக உபகாரமாக இருக்கக்கூடிய லோக லோகக்ஷேமகரமாக இருக்கக்கூடிய வேதோகிலோ தர்ம மூலம் வேதனரி தழைத்தோங்க மிகுசைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத அப்படின்னு ஞானசம்பந்தருடைய பாட்டு. இந்த வேதம் அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய சப்தங்கள். இந்த சப்தங்களை ரட்சிக்க வேண்டிய கடமைங்கிறது பிராமணனோடது, பிராமண ஜென்மாவோடது. அதனால பிராமணேன நிஷ்காரணேன, நான் இதை படித்தா எனக்கு என்ன பிரயோஜனம், இதை படித்தா எனக்கு என்ன வருமானம் வரும், இதை படித்தா எனக்கு எங்கே உத்தியோகம் கிடைக்கும், இதை படித்தா நாம் என்னமா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இல்லை. நிஷ்காரணேன ஷடங்கா வேதா தியேயா ஜ்ஞேயஷ்ச, அங்கத்தோட கூடின வேதத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு இருக்கு. இந்த அங்கத்தோட கூடினதுன்னா அது பெரிய விஷயம். அது இது வெறும் வேதத்தை சப்த மாத்திரத்தில் தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. என்னுடைய இதில் போனேன்னா, அந்த யூடியூப்பில் போனேன்னா அந்த கிளாஸ் எடுக்கிற அந்த விவரங்கள் எல்லாமும் இருக்கும். இல்லைன்னா என்னுடைய பேர் போட்டாலே நம்பர் வரும். அதில் வாட்ஸ்அப்பில் ப ஃபோன்லாம் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாது, வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிக்கோங்க, நான் அந்த விவரம் சொல்கிறேன். இந்த பத்திரிகையில் கூட இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இந்த இப்போ கேட்க இப்போ சொன்னேன்னு பிரஜனனே பிரம்மா, இதுக்கு லகுன்யாசம்னு பேர். இதெல்லாம் எனக்கு தெரியாதேன்னா இதெல்லாம் கிளாஸில் உண்டு. இந்த ஜனன உறுப்பில் பிரம்மா இருக்கா இந்த நியாசத்துக்கு. பாதையோர் விஷ்ணுஸ்திஷ்டது, உலகம் முழுக்க பரமாத்மாவனுடைய வடிவம். கவனிச்சுக்கோங்க. சத்த முன்னாடி சொன்னேன், சகல தேவதைகளுக்கும் ருத்ரம்ங்கிறது பொதுவான மந்திரம் அப்படின்னு சொன்னேனோ. எப்படின்னா எல்லா தெய்வங்களும் ஒரு வடிவந்தான் நம்ம சாஸ்திரங்கள்ல. எல்லா தெய்வமும் அங்கான்யன்யா தேவதாகா அப்படின்னு பரமாத்மா பரதேவத்தினுடைய புருஷனுடைய அங்கத்தில் உள்ள தெய்வங்கள். எந்தெந்த அங்கம்னா சரீரத்தில் உள்ள உறுப்புகள், எந்தெந்த உறுப்புகளில் எந்தெந்த தெய்வங்கள் இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிற இடம் இது. பிறப்புறுப்புல பிரம்மா இருக்கார். பாதையோர் விஷ்ணுஸ்திஷ்டது, காலில் விஷ்ணு இருக்கார். ஹஸ்தையோர் ஹரஸ்திஷ்டது, கைகளில் ஹரன்கிற தேவதை இருக்கார். பாஹ்வோர் இந்திரஸ்திஷ்டது, இந்த இந்த பாகு இருக்கு பாருங்க இந்த இடம், இதில் வந்து இந்திரன் இருக்கார் தோள்களில். ஜடரே அக்னிஸ்திஷ்டது, வயத்தில் அக்னி இருக்கா, ஜாடராக்னின்னு பேர். இந்த சூடு இருக்கு பத்தில, அது இருக்கிற அப்படின்னு தான் உடம்பு இது நெறிஞ்சு எரிஞ்சுட்டே இருக்கு. இதுக்கு நீங்கள் தீனி போடாமல் இருந்தாலும் அணைஞ்சு போயிடும், ஜாஸ்தி தீனி போட்டாலும் அணைஞ்சு போயிடும். இந்த இந்த நெருப்பு இருக்கே, நீங்கள் தீனி போடாமல் அதுக்கு உள்ளதை இந்தனத்தை போடாமல் விட்டாலும் அணைஞ்சு போயிடும், ஜாஸ்தியாக போட்டாலும் அணைஞ்சு போயிடும். ஜாக்கிரதையாக போடணும். ஜடரே அக்னிஸ்திஷ்டது ஹிருதயே சிவஸ்திஷ்டது, ஹிருதயத்தில் சிவன் இருக்கார். கண்டே வசவஸ்திஷ்டந்து, கழுத்தில் வந்து வசுக்கள் இருக்கார், அஷ்ட வசுக்கள்னு பேர். வக்திரே சரஸ்வதி திஷ்டது, வாக்குல சரஸ்வதி இருக்கார். நாசிகையோர் வாயுஸ்திஷ்டது, இவர்கள்லாம் அபிமானி தேவதைகள்னு பேர். ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்கான், இதை கேட்டால் கூட சில பேர் நாளைக்கு யூடியூப்காரா பரியாசம் கூட பண்ணலாம், அதில் அவர் இருக்கார் இதில் அவர் இருக்காருன்னு சொல்கிறதே இந்து மதத்துலன்னு. இவர்கள்லாம் சூக்ஷ்ம வடிவத்தில் இருந்து, இப்போ கண் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு ஒரு பொருளை பார்க்கறதுக்கு ரெண்டு தேவைப்படுறது. என்ன தேவைப்படுறது? இந்த பொருள், இந்த புஸ்தகம்ங்கிறது ஒரு பொருள்னு வச்சுக்கோங்க. இதை பார்க்கறதுக்கு என் கண்ணு தேவைப்படுறது, இந்த வெளிச்சம் தேவைப்படுறது இருக்கணும். புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த வெளிச்சமும் இருக்குது, வெளிச்சம் இல்லைன்னாலும் இந்த புஸ்தகத்தை நான் பார்க்க முடியாது. வெளிச்சம் இருந்து என் கண் இருந்தாலும் இந்த கண் இல்லைன்னாலும் இந்த புஸ்தகத்தை நான் பார்க்க முடியாது. கண் இருந்து வெளிச்சம் இல்லைன்னாலும் இந்த புஸ்தகத்தை பார்க்க முடியாது. இது செயற்கையான வெளிச்சம், இயற்கையான வெளிச்சம் இது சூரியன். சூரியன் தானே. அப்ப சூரியன் தான் அந்த கண்ணுக்கு தேவதை.
அதனால தான் சூரிய சதகம்னு ஒரு கவி பண்ணியிருக்கார். பேர் என்னவர்? மயூர கவின்னு ஒருத்தர். நம்ம பரமாச்சாரியால் காஞ்சிபுரத்தில் கச்சபேஸ்வரர் கோவில்னு இருக்குது. இப்படி போய் மடத்துக்கு திரும்புகிற அப்படி திரும்புகிற மத்தியில் அதில் லெஃப்டில் ஒரு கோவில் வரும். அந்த கோவிலில் உள்ளே போனேன்னா சூரிய தீர்த்தம்னு இருக்குங்க. சூரியனுக்கு பிரத்யக்ஷமாக சந்நிதி இருக்குது கிழக்க பார்க்க. பரமாச்சாரியாளுக்கு கண்ணில் இதும்போது அங்கே வந்து உட்காந்துன்னு அந்த சூரிய சதகத்தை தான் பாராயணம் பண்ணுவாள். அவருக்கு அதெல்லாம் அவரே சரி, கோடி பேரோட வியாதி அவர் சரி பண்ணுறார் அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறது, நமக்கு காண்பிக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சே பாலபெரிவா சொன்னார், அங்கே போய் தரிசனம் பண்ண சொல்லுங்கோ சரியா போய்டும். இன்றைக்கும் வருஷத்தில் ஒரு தடவை அந்த சித்திரை மாதத்தில் வருது பத்தில் அமாவாசை, அன் அதுக்கோ சம்திங் ஏதோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு போவா, பண்ணிட்டு போகிறா. சூரியன் தான் தேவதை கண்ணுக்கு. அந்த சூரியன் அபிமானி தேவதையா இருக்கிற பரியந்தம் தான் கண்ணு பார்க்கும். சூரியன் அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிவிட்டாருன்னா கண்ணு தெரியாது. வாக்குல அக்னி இல்லை, சரஸ்வதி இல்லைன்னா வாக்கு பேசாது. மூக்குல வாயு தேவதை இல்லைன்னா மூக்கு பேசாது. இப்படி அர்த்தமே தவிர உடனே அவ உட்காண்டிருக்கான்னு அர்த்தம் இல்லை. ஏன் அது இருந்தும் அது செயல் புரியாதவர்கள் இருக்கார்களே, அதுக்கு நீ என்ன காரணம் சொல்லுவ? அந்த உறுப்புகள் இருந்தும் அந்த உறுப்புகள் வேலை செய்யாம போறதுக்கு என்ன காரணம்னு சொல்லுவேன். பிசிக்கலா நீங்க என்னமோ காரணம் சொல்றீங்க, சாஸ்திர ரீதியா நாங்க என்ன சொல்றோம், அந்த தேவதை வித்ட்ரா பண்ணுன்றதுன்னு சொல்றோம். அந்த தேவதை அந்த இடத்த விட்டு போயிடுறது அல்ல, அந்த தேவதையினுடைய கோபம். ரெண்டு காரணமாகவும் இருக்கலாம். வக்திரே நாசிகையோர் வாயுஸ்திஷ்டது நயனயோச்சந்திராதித்யோ திஷ்டேதாம். இப்ப சொன்ன பாருங்க, அதான் கண்கள்ல சூரியனும் சந்திரனும் இருக்கார். கர்ணயோர் அஸ்வினோ திஷ்டேதாம், காதுகள்ல அஸ்வினி தேவதைகள் இருக்கார்கள். லலாட்டே ருத்ராஸ்திஷ்டந்து, இங்க ஒரு சுரப்பி இருக்கு. இந்த இடத்துல ருத்ரன்கிற தேவதை இருக்கு. இந்த சுரப்பியோட வேலை என்ன தெரியுமோ? ரொம்ப கோபம் வர்றதுக்கு இதுதான் காரணம். இது அப்பப்போ தொட்டு நாம் இந்த விரலால் இப்படி தொட்டு அபியாசம் பண்ணிட்டே வந்தால் கோபம் குறைஞ்சு போயிடும். எதுக்கு எடுத்தாலும் கோபிச்சுக்கிறது, ஆத்திரப்படுறது, படுறாப்பத்தில். இந்த இடத்துல உள்ள ஒரு சுரப்பி தான் அதுக்கு காரணம். இது அப்படி, இது ரொம்ப ஹிந்துக்களுக்கு இது ரொம்ப முக்கியம். அது இதை இடத்த டச்சு பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம சந்தனம் குங்குமம் இட்டுக்கிறதே. அந்த இடத்துல தினம் ஒரு தடவை நாலு தடவை அதை தொடணும், இப்படி தொட்டு தொட்டு பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா காமோகாரிஷின் மன்யுகாரிஷின் நமோ நம. லலாட்டம் அப்படிங்கிறது பொதுவாக நெத்தியை பொதுவாக குறிச்சாலும் இது இந்த இடம்தான் முக்கியம். ருத்ராஸ்திஷ்டந்து மூர்த்னியாதித்யாஸ்திஷ்டந்து. மூர்த்னினா இந்த இடம்.
இந்த மேலிடம். இதில் ஆதித்யன்கிற தேவதை இருக்கு. சிரசி மகாதேவஸ்திஷ்டது, உச்சந்தலில் சிவபெரு மகாதேவன் இருக்கார். சிகாயாம் வாமதேவஸ்திஷ்டது, இந்த பின்பகுதியில் வாமதேவர் அப்படிங்கிற தேவதை இருக்கார். பிருஷ்டே பினாக்கி திஷ்டது, பின்னாடி உள்ள இடங்கள்ல பினாகன் அப்படிங்கிற தேவதை இருக்கார். புறத சூலி திஷ்டது, முன்னாடி சூலி அப்படிங்கிற தேவதை இருக்கார். பார்ஸ்வயோ சிவா சங்கரோ திஷ்டேதா, நமக்கு இந்த பக்கம் பின்னாடி பினாக்கி இருக்கான், முன்னாடி சூலி இருக்கான், இந்த பக்கம் இந்த பக்கம் சிவன் சங்கரன் இருக்கா. சிவா சங்கரோ திஷ்டேதாம். சர்வத்தோ வாயுஸ்திஷ்டது, உடம்பு எல்லா இடத்துலையும் வாயுக்களால் சூழப்பட்டதா இருக்கு. ததோ பகி சர்வதோக்னிர்ஜ்வாலா மாலிவர் மாலா பரிவர்த்தஸ்திஷ்டதோ, எல்லா இடத்துலையும் அக்னி ஜுவாலையானது நிரம்ப இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருந்து என்னை ரட்சிக்கட்டும். சர்வேஷ்வங்கேஷு சர்வா தேவதா யதாஸ்தான். இதை நான் சுருக்கமாக சொன்னாலும் மகன்யாசத்தில் பெருசாக இருக்கிறதுனால மிச்சம் விட்டு போன அங்கங்கள் இருக்கு. இப்போ நகம் இருக்குது, இந்த ஜாயிண்ட் இருக்குது, இந்த இடம் இருக்குது, இந்த மணிபந்தம் இருக்குது, இந்த இடம் இருக்குது, இந்த ஜாயிண்ட் இருக்குது, ரெண்டு மார்பு இருக்குது, ஹிருதயம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு சுரப்பி இருக்குது, இதோ இந்த இடத்துல ஒரு சுரப்பி இருக்குது, இதோ இங்கே இருக்குது, இதெல்லாம் இருக்குது நியாசத்தில். இதுக்கு வந்து அங்கன்யாசம் கரண்யாசம்னு பேர். இது அங்கன்யாசம். கரண்யாசம் என்னன்னா அக்னிஹோத்ராத்மனே அங்குஷ்டாபியான் நம, தர்ஷபூர்ணமாசாத்மனே தர்ஜனீபியான் நம, சாதுர்மாஸ்யாத்மனே மத்தியமாபியான் நம, நிரூடபசுபந்தாத்மனே அநாமிகாபியான் நம, ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாபியான் நம, சர்வக்ரத்வாத்மனே கரதலகரபிருஷ்டாபியான் நம. எல்லா யாகமும் வந்தாச்சு இதில். அக்னிஹோத்திரம், தர்ஷபூர்ணமாசம், சாதுர்மாஸ்யம், பசுபந்தம், சோமம். பிரகிருதி விகிருத்தின்னு ரெண்டு வகையாக யாகங்கள் பிரிஞ்சிருக்கு. நித்தியப்படி பண்ணுறதுக்கு அக்னிஹோத்திரம்னு பேர், பர்வால பண்ணுறதுக்கு இஷ்டின்னு பேர், தரிச பூர்ணமாச இஷ்டிகள்னு பேர். ரித்துக்கள்ல பண்ணுறதுக்கு சாதுர்மாசியாதி இஷ்டிகள்னு பேர். வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறதுக்கு பசுபந்தம்னு பேர். ஆயுஷ்டில் ஒரு தடவை பண்ணுறதுக்கு சோமயாகம்னு பேர். அஞ்சு வகையாக பிரிஞ்சிருக்கு யாகங்கள். இந்த அஞ்சும் பரமேஸ்வரனோட கையா இருக்கான். அக்னிஹோத்திராத்மனே அங்குஷ்டா, அக்னிஹோத்திரத்துக்கு எவன் ஆத்மாவா இருக்கானோ அவன் கட்டவரெல்லாம் உட்காரட்டம். தரிசபூர்ண மாசாத்மனே, தரிசபூர்ண மாசங்களாகிய இஷ்டிகளுக்கு எவன் ஆத்மாவா இருக்கானோ அவன் இந்த விரல்ல தர்ஜனின்னு பேரு. இது பும்லிங்கம், இதெல்லாம் ஸ்திரீலிங்கம். அங்குஷ்டாபியான் நம தர்ஜனி மத்தியமா அனாமிகா கனிஷ்டிகா அப்படின்னு இவைகள்லாம் ஸ்திரீலிங்கம். சாஸ்திர ரீதியா இது பெண், இது ஆண்.
பார்த்தெல்லாம் இப்படி தான் இருக்கும். எப்போதுமே கை வைக்கிறதே இப்படி தான் இருக்கும் இயற்கையாகவே. இப்படி போச்சுன்னா மாறி போயிடும். இப்படி தான் கை வச்சுக்கணும். பிடிக்கிறதேவே பாணி கிரகணத்துலையும் கவனிச்செல்லாம் இந்த கை இந்த கை மேலே படணும், இந்த கை இந்த கை மேலே படணும். ஒரு ஆணும் பெண்ணும் கையை பிடிக்கிறது கட்டவரல் கட்டவரல் மேலே படணும், மற்றவரல் மற்றவரல் மேலே படணும். இது ஒரு நியமம். அது ரொம்ப பேருக்கு அந்த கை பிடிச்சிக்கிறது இவன் என்ன பண்ணுறான், இப்படி பண்ணுறான். இது என்ன சிஸ்டம், இது என்ன கலாச்சாரம்னு எனக்கு புரியல. அப்படி பண்ணக்கூடாது. இப்படி தான் பிடிக்கணும் அல்லது இப்படி தான் பிடிக்கணும். இது ஸ்திரீக்கும் புருஷனுக்கும் தான் அந்த கணக்கு, மற்றவர்களுக்கு கிடையாது. கணவனும் மனைவியும் தான் ஒத்தர ஒத்தர தொட்டுக்கலாம், மற்றவர்கள் தொடக்கூடாது. இதில் ஜாதி மதங்கள்லாம் கிடையாது. அகாரணமாக இன்னொருத்தர தொடக்கூடாது. குழந்தைய கொஞ்சறதா இருந்தால் கூட உச்சந்தலையை நுகர்ந்து கொஞ்சணும். இப்படிலாம் சாஸ்திரங்கள் பல விஷயங்களை சொல்றது. இப்போ நான் சொல்லின்னு வர்றது, இப்படி தர்ஜனியா இருக்கக்கூடிய இந்த விரல்ல தரிசபூர்ண மாசத்துக்கு ஆத்மாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் இருக்கான். சாதுர்மாசியாத்மனே மத்தியமாபியான் நம. சாதுர்மாசியாதி யாகங்களுக்கு இஷ்டிகளுக்கு ஆத்மாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் மத்தியமாக இருக்கக்கூடிய இந்த விரல்ல இருக்கட்டும். நிரூட பசுபந்தாத்மனே அநாமிகாபியான் நம. பசுபந்தம் முதலிய யாகங்களுக்கு ஆத்மாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் இந்த அனாமிகான்னு சொல்லக்கூடிய இந்த மோதிர விரல்ல இருக்கணும். ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாபியான் நம. ஜோதிஷ்டோமம்னு சொல்லக்கூடிய சோமயாகங்கள் ஏழு. அக்னிஷ்டோமம், அத்தியக்னிஷ்டோமம், முக்கியம், ஷோடசி, அதிராத்திரம், அப்தோர்யாமம், வாஜபேயம் அப்படின்னு ஏழு யாகங்கள். இந்த ஏழு யாகங்களுக்கு தேவதையா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கனிஷ்டிகாபியான் நம. சர்வத்கிரத்வாத்மனே கரதல கரபிஷ்டாபியான் நம. நித்திய நைமிகி நைமித்திக காமியாதி இஷ்டியாதி யாகங்கள்லாம் நிறையா இருக்கு. அதில் உள்ள இருக்கக்கூடிய தேவதையா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் எல்லா விரல்லையும் இருக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு அந்த பரமேஸ்வரன் எப்பேற்பட்டவனா இருக்கான்னால் ஆபாதாள நபஸ்தலாண்ட புவன பிரம்மாண்டமாவிஸ்புரத் ஜோதிஸ்பாட்டிகலிங்கமூலி விலசத் பூர்ணேந்து வாந்தாமிருதைஹ அஸ்தோகாப்ளுதமேகமீசமனிஷம் ருத்ரானுவாகாஞ்சபன் தியாயே தீப்சித சித்தயே த்ருதபதம் விப்ரோபிஷிஞ்சேத் சிவம். ஆபாதாள நபஸ்தலாண்ட புவன பிரம்மாண்டமாவிஸ்புர. இந்த பாதாளத்திலேருந்து ஆரம்பிச்சு மேல் பரியந்தம் ஒரு ஜோதி, ஜோதி வடிவத்தில் கேலக்சியை போய் பார்த்தேன்னா நெட்டில் தெரியும். இப்படி சுற்றி வரும் கோள்கள்லாம். நம்ம இருக்கிற அந்த கேலக்சி இருக்கு பார்த்தீங்களா, இதில் பூமி சூரியன்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் இப்படி சுற்றி வரும். அது விஷயம் இல்லை. அதுக்கு நடுப்பில் ஒரு பெரிய ஸ்வர்ண ரேகை மாதிரி இருக்கும், ஒரு ஜோதியாக, பெரிய ஜோதியாக இருக்கும். அந்த ஜோதி தான் பரமேஸ்வரன். இன்னும் சொல்லப்போனால் அந்த ஜோதி தான் பரமேஸ்வரனோட வில்லு. ரெண்டு வகையாகவும் எடுத்துக்கலாம் அதை. அது எப்படிங்கிறத நாளைக்கு ஆரம்பிக்கிறதே சொல்கிறாரு.
அப்படி இருக்கக்கூடிய வியாப்தியா இருக்கக்கூடிய பிரம்மாண்ட மாவிஸ்புர ஜோதிஸ்பாட்டிக லிங்கம். லிங்கம்னா அடையாளம்னு அர்த்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. அடையாளம்னா என்னன்னால் இந்த பிரம்மாண்டத்துக்கு அடையாளம், இந்த பிரம்மாண்ட உற்பத்திக்கு அடையாளம். இப்பேற்பட்ட தஞ்சாவூர் பிருகதீஸ்வரர் கோவிலை கட்டினவாள், திருவண்ணாமலை கோவிலை கட்டினவர்கள், வைத்தீஸ்வரன் கோவிலை கட்டினவர்கள், இன்னும் என்னென்ன பெரிய பெரிய சிவங்கோவில்லாம் நீங்கள் கும்பேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் முதலிய கோவிலில் கட்டினேன்னா நீங்கள் கவனிச்சுட்டே போனேன்னா சப்த பிராகாரம் பஞ்ச பிராகாரம்னு இருக்கும். ஏழு பிராகாரம் இருக்கும், அஞ்சு பிராகாரம் இருக்கும். எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. வாசல்லேருந்து ஆரம்பித்தா அந்த கோபுரத்திலேருந்து என்ன இருக்குன்னா எல்லாம் இருக்கும். அதில் எத்தனை வகையான சிருஷ்டி உண்டோ அத்தனையும் இருக்கும். இப்படி அடுத்த நிலையில போனேன்னா இதில் எப்படி இருக்கும்னா மரம், பசு, செடி, கொடி, தேவதைகள், விருட்சங்கள், மிருகங்கள், ஸ்திரீ புருஷ. இவன் என்ன சொல்கிறான்? ஐயோ முட்டாள்கள் தானே, மூளை இருந்து பேசணும், இல்லைன்னா மூளை உள்ளவாள்கிட்ட கேட்கணும். இவன் என்ன சொல்கிறான்? இந்த கோவில்லவே பாரு அசிங்கமான ஸ்டார்ச்செல்லாம் இருக்குங்கிறான். அவன் தானே நீ வந்து ஸ்கூலில் இந்த செக்ஸுங்கிறத ஒரு எஜுகேஷனாக சேர்க்கணுங்கிற, நீ அதை சொல்கிற சொல்கிறையோனோ? செக்ஸுங்கிறத ஒரு எஜுகேஷனாக சேர்க்கணுங்கிறையோனோ? அதுதானே அந்த சிஸ்டம் தானே அதுவே. கோவிலில் வச்சிருக்கிறதே அது ஒரு எஜுகேஷன் தான். அது இது எப்படி சிருஷ்டி ஆச்சுங்கிற விஷயத்தை சொல்றது. அங்கே போய் இவ்வளோ பெரிய கோவிலை முழுக்க பஞ்ச பிராகாரம் சப்த பிராகாரத்தில் இத்தனை சிலைகளை வச்ச தெரிஞ்ச நம் பெரியோர்களுக்கு கர்ப்பகிரகத்தில் ஒரு சிலை வைக்க தெரியாதா? கர்ப்பகிரகத்தில் ஒரு சிலையை வச்சிருக்கலாமோனோ? அங்கே அப்படி வைக்கல, ஒரு லிங்கம்தான், ஒரு அடையாளம்தான், ஒரு குழவி மாதிரி இருக்கும். அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேலே உள்ள அந்த கோபுரத்தை பார்த்த எல்லாம் மூணு பக்கத்தில், தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தியாகவும், மேற்கு பக்கத்தில் பிரம்மாவாகவும், வடக்கு பக்கத்தில் விஷ்ணுவாகவும் இருக்கும். இந்த மூணையும் பார்த்த எல்லாம் பிரம்ம விஷ்ணு ருத்ராலா இருப்பாள். இந்த லிங்கம்தான் அரூபமாக இருக்கக்கூடிய அந்த லிங்கம்தான் சரூபமாக வரும்போது திரிமூர்த்திகளாக வர்றது. அந்த திருமூர்த்திகள் தான் அடுத்த அடுத்த பிராகாரம் வரத்தே தேவதைகள் கணாதிபத்தியமா பிரம்ம பரமேஸ்வரன், இந்த கணபதி, முருகன், பைரவர், அம்பாள் அப்படின்னு பிரியறாள். அதுக்கு அடுத்த நிலையில வரத்தே நவகிரகங்கள்னு சொல்ல போனால் சிவங்கோவிலில் தான் இத்தனை விவரமாக இருக்கும்.
சிவங்கோவிலுக்கு மட்டும் என்ன விசேஷம்னால் அவருக்கு தனியாகவே இருக்க தெரியாது. ஒரு சிவங்கோவிலுக்கு போனேன்னா இந்து மதத்தில் எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை சுவாமியும் அந்த சிவங்கோவிலில் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த சிருஷ்டி இப்படி ஆறது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு. இன்னும் சொல்ல போனால் லிங்கம்ங்கிறதே சிவனோட அடையாளம் இல்லை, பரபிரம்மத்தினுடைய பரமாத்மாவோட அடையாளம். அங்கே ஆதி கூர்மமா மகாவிஷ்ணு தான் அங்கே ஆவாகனம் பண்ணப்படுறார். மத்தியத்தில் தான் சிவன், மேலே பிரம்மான்னு ஆவாகன கிரமமே ஆகமத்தை எடுத்து பார்த்தா மூர்த்திகள் தான் ஆவாகனம், அங்கே வெறும் சிவன் மட்டும் ஆவாகனம் கிடையாது. அதனால தான் சிவங் சிவங்கோ அந்த லிங்கங்கோ அடையாளம் உள்ள கோவில் இல்லாத ஊரே இருக்காது. எங்கே பார்த்தாலும் சென்செக்ஸ் கணக்கு எடுத்து பார்த்தோம்னா லிங்காகாரமாக இருக்கிற கோவில் தான் இந்தியாவில் கூட. ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லா தெய்வத்தினுடைய வடிவம்னு காமிக்கிறதுக்கு தான். ஜோதிஸ்பாடிகலிங்கமௌலி விலசத் பூர்ணேந்துவாந்தாமிருத்தைஹி அப்படின்னு இதனுடைய வர்ணனை. மேலே இதனுடைய தொடர்ச்சி நாளைய தினம். Rudram ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதேவே நமஸ்தே ருத்ரமன்யவே அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஓம் நமோ பகவதே அப்படி ருத்ராயா அப்படிங்கிறது விகிருதி, நாமா சேர்த்துக்கிறது. வேதத்தில் நேர் பாகத்தில் அப்படி கிடையாது. நமஸ்தே ருத்ரமன்யவேன்னு தான் ஆரம்பமே. அங்கே ஆரம்பமே நமஸ்தே ருத்ரமன்யவே அப்படின்னு தான் ஆரம்பம். ஏன் அப்படி ஆரம்பிக்கிறது வேதம் அப்படிங்கிறதுக்கு ஆச்சரியமான ஒரு காரணம் நாளைக்கு வாங்கோ. இது எல்லாருக்குமே இந்த சிவராத்திரி பத்திரிக்கை வச்சுருக்கோம். யாருக்காவது அதை எடுத்து பார்க்கணும்னா அதை எடுத்துக்கலாம், அங்கேருந்து மேடையிலேருந்து எடுத்துக்கலாம். அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் இருக்கும். பதினெட்டாம் இன்னும் ரெண்டு நாள் உபன்யாசம் இருக்குது. பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த Rudram முழுக்க ஏகதின மகாருத்ரமாக கார்த்தால ஏழு மணிக்கு சங்கல்பம்லாம் முடிஞ்சு ஆரம்பித்தோம்னா மறுநாள் கார்த்தால நாலு மணி பர்யந்தம் நான் ஸ்டாப்பாக ருத்ர ஜபம் நடக்கும். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து மறுநாள் கார்த்தால நாலு மணி பர்யந்தம் நாலு கால பூஜை நடக்கும். ஆறு ஒம்பது பன்னெண்டு மூணு அப்படின்னு நாலு கால பூஜை நடக்கும். அதில் நடுப்பில் தேவார பஜனை நடக்கும். நால்வர்களுடைய தேவாரம், ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொருத்தருடைய தேவாரம் ஒரு ஸ்மரணீயம் மாதிரி. ருத்ர ஜபமும் செட்டு செட்டாக பதினோரு பதினோரு பேராக மாற்றி மாற்றி ஜபம் பண்ணுவா. மறுநாள் கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு வந்து ருத்ர ஹோமம் நூற்றி இருபத்தி ஓரு ருத்ர ஹோமம் பண்ணிவிட்டு வசோர்தாரா ஹோமம். எதற்கு வசோர்தாரா ஹோமம் பண்ணுறது, ருத்ர ஜபம் எதற்கு பண்ணுறதுங்கிற இன்னும் சில காரணங்கள் சொல்லிட்டு நாளைக்கு ருத்ரத்தோட இதை ஆரம்பிக்கிறது. கங்கா பிரவாஹேந்து ஜட்டாதராய திரிலோச்சனாய ஸ்மரகாலஹந்திரே சமஸ்த தேவைரபி பூஜிதாய ஸ்ரீ வைத்யநாதாய நம சிவாய. மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகாதேவா.
நம பார்வதீபதயே. ஆஞ்சநேயமூர்த்திக்கு.